ஒரு குட்டி shopping போகலாமா? பாண்டிச்சேரி நேரு ஸ்ட்ரீட்டில் தான் இப்போ இருக்கிறோம். அடுத்ததாக எந்த ஷாப்புக்கு போகிறோம், என்னென்ன பொருள்லாம் வாங்குகிறோம், என்னோடய லிஸ்ட்டில் என்னென்ன பொருள் இருந்தது, என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். தியாக முதலியார் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற டிகே குமரன் ஸ்டோர்ஸ் அங்கே தான் போக போகிறோம். ஒரு சில items மட்டும் லிஸ்ட் போட்டுட்டு போனேன். லிஸ்ட்டில் இல்லாமல் கூட சில ஐட்டம் வாங்கியாச்சு. இந்த தண்டவாள தோசைகள் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம். பட் இன்றைக்கி பார்த்ததும் சரி ஓகே வாங்கி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து 700 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே எல்லா சில்வர் பாத்திரமும் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு நம்ம பார்க்கும்போது எல்லாத்தையுமே வாங்கணும் போலவே ஆசையாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த பிரியாணி பாட் பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருந்தது. பட் இதெல்லாம் நம்மளுக்கு இவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு தெரியல. பட் ஏதாவது ஒரு டைமில் வாங்கணும் அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மட்டும் வச்சுட்டு வந்தாச்சு. தோசைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தோசை கரண்டியும் ஃப்ளாட்டாக பார்த்து வாங்கியாச்சு. இங்கே எல்லா ஃப்ளோர்ஸ்லையுமே வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்கும். ஸோ ஒரு ஒரு ஃப்ளோராக போய் பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நம்ம ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நலங்கு அதுக்கெல்லாம் நம்ம ரிட்டன் கிஃப்டாக கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிளேட்டு, பாக்ஸஸ்ஸு, பேசின்ஸ் அந்த மாதிரி நிறைய items வந்து நம்ம budget க்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்குறாங்க. என்ன budget ஓ அதுக்கேற்ற சைஸில் பார்த்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் செகண்ட் ஃப்ளோருக்கும் போயிட்டோம். நான் வந்து என்னோடய லிஸ்ட்டில் மெயினாக வந்து அஞ்சரை பெட்டி வந்து சில்வரில் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே ஒரு 600க்குள்ளவே இருந்தது. நிறைய மாடல்ஸுமே இருந்தது. இந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிற ஸ்பைஸ் பாக்ஸ் வந்து 1700, 1695 அந்த ரேஞ்ச் கிட்டே இருந்தது. பட் அது வாங்கலை. ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறது மட்டும் 2-3 டிசைன்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஃபைனல் பண்ணி வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் கெட்டில்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த பிரியாணி பாத்திரம் இது எப்பயாவது ஒரு டைமில் வாங்கி வைக்கணும் வீட்டில், கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி பண்ணும்போது கண்டிப்பாக யூஸ் ஆகும். அப்புறம் அந்த கீஸு, பேக்ஸ் எல்லாம் ஹோல்ட் பண்ணுற மாதிரி இந்த ஹேங்கர் வாங்கணும் அப்படின்னு லிஸ்ட்டில் போட்டிருந்தேன். இதெல்லாம் வாங்கியாச்சு. பார்த்துட்டு 5 kg வரைக்கும் வெயிட் ஹேங் பண்ணலாம் அந்த ஹூக்கில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம அதை செவத்தில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் காஞ்சதுக்கப்புறமா அடுத்த நாள்லேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய அந்த ஆயில் can, இந்த மாதிரி கப் அண்ட் சாசர் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. அப்படியே கொஞ்சம் நேரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். நான் ஆல்ரெடி வாங்கியிருந்த சில்வர் அஞ்சரை பெட்டியில் வந்து நம்ம இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போடுறதுக்கும், இந்த பட்டை மசாலா, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பிளாஸ்டிக்கில் ஒன்று வாங்கணும் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். இது வந்து பாக்ஸ்குள்ளே பாக்ஸாக இருந்தது. பட் எனக்கு இந்த மாதிரி வேண்டாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மாடல் வந்து நார்மலாக இருக்குது. பட் இது வந்து கொஞ்சம் நியூவாக இருந்தது. இது இப்படி வாங்கிக்கலாம். பட் அதுவே ரெட் கலரில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அப்புறமா போய் தேடி அதையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த பாட்டில் கலெக்ஷன்ஸ்லாம் ரீசனபிள் ப்ரைஸ்லேயே இருந்தது. ஸோ மிக்கியோட காலேஜ்க்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு 1 லிட்டரில் ஒரு வாட்டர் பாட்டிலுமே வாங்கியாச்சு.
ஏதாவது ஒரு அக்கேஷனில் நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி சில்வர் பாக்ஸில் கலர்ஃபுல்லான டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் லிட்ஸோடு அவைலபிளாக இருந்தது. இது கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி சில்வரில் டப்ரா செட் பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. காஃபி டீ பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் கிஃப்ட் பண்ணணுன்னா இந்த மாதிரி ஃப்ளாஸ்க்கு வித் 2 கப்ஸ் இதுவும் நல்லா இருந்தது டிஃப்ரெண்ட்டாக கிஃப்ட் கொடுக்கறதுக்கு. இது வந்து ஒரிஜினல் வெண்கல தட்டு 2500 ரேட் சொல்லியிருந்தாங்க. இந்த எல்லா பொருளுமே கிஃப்டிங் பர்பஸ்க்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இது எல்லாத்தையும் டிகே குமரனில் வாங்கிட்டு அங்கேருந்து நேரு ஸ்ட்ரீட் போயாச்சு. இந்த சொரடு வாங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த அடுப்பு பார்த்துருந்தேன். இது வந்து விறகு அடுப்பு 350 சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தந்தூரி அடுப்பும் இருந்தது. இப்போதைக்கு வாங்கலை, பட் இந்த விறகு அடுப்பு மட்டும் ஃப்யூச்சரில் வாங்கணும். ஒவ்வொரு ஃப்ளோரில் வாங்கின எல்லா பொருளுமே வந்து கீழே பில்லிங்க்கு அனுப்பிடுவாங்க. கடைசியில் இந்த அஞ்சரை பெட்டி பில்லிங்க்கே வரல. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது. திரும்ப ஒரு நாள் shopping போகலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.